நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. பல்வேறு முக்கியமான வேலை வாய்ப்புகளை வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறோம். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை மாநகர நல வாழ்வு சங்கம் சேலம் மாநகராட்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் பண்ணியிருக்காங்க. நர்ஸ் பணியிடம், அர்பன் ஹெல்த் நர்ஸு கிட்டத்தட்ட 36 பணியிடங்கள், 14,000 ரூபா சேல்ரி. 12th முடித்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நர்சிங் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா நிர்வாக செயலாளர், மாநகர நல அலுவலர், மாநகர நலச்சங்கம், நாவலர் நெடுஞ்செழியன் சாலை, கோட்டை, சேலம் 636001. வயது பார்த்தீங்கன்னா 35 வயதுக்கு உட்பட்டவராக இருக்கணும். 18லேருந்து 35 வரை சொல்லியிருக்காங்க. இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது, எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பணியில் சேர்வதற்கான சுய விருப்ப ஒப்புதல் கடிதம், அண்டர் பேக்கிங் மற்றும் 11 மாத ஒப்பந்த பத்திரம் அளிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கீழே அப்ளிகேஷன் லிங்க் இருக்குது, அதை நீங்கள் ஃபில் பண்ணி அதோட ஜெராக்ஸ் எல்லாம் வச்சு அதில் செல்ஃப் அட்டஸ்டடு இட்டு மாநகர நலவாழ்வு சங்கம் சேலம் மாநகராட்சி அந்த அட்ரஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து 25/6/2025 அன்று மாலை 5 மணிக்குள்ளே நேராகவோ அல்லது தபால் மூலமாகவோ கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த 36 போஸ்டிங் அப்படிங்கிறது கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக 10th 12th provisional certificate, mark sheet, அடுத்து இந்த நர்சிங் படித்த சர்டிஃபிகேட்டு, அடுத்து ஆதார் கார்டு, வேறு அனுபவ சான்று இருந்தது அப்படின்னா அதோட ஜெராக்ஸ் எல்லாமே வச்சு, ஒரிஜினல் வைக்கக்கூடாது, ஜெராக்ஸ் எல்லாமே வச்சு அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து சேலம் மாநகராட்சியில் எந்தெந்த இடத்துல வேகன்சி காலியாக இருக்கோ அதை சுற்றி எந்த இடத்துல அது பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த போஸ்டிங் வந்து அலாட்மெண்ட் பண்ணுவாங்க. அது இல்லாத பட்சத்தில் அந்த மாவட்டத்தை சார்ந்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிட்டு நீங்கள் அந்த நர்ஸு அப்படிங்கிற போஸ்டிங் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. போஸ்டிங்கோட பேர், விண்ணப்பதாரோட பேர் வந்து உங்கள் பேர், நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அதோட பேர், தந்தை பேர், பிறந்த தேதி மற்றும் வயசு, உங்களுடைய கல்வி தகுதி, ஜாதி சான்று என்ன ஜாதி அப்படிங்கிற மென்ஷன் பண்ணிடுங்க. உங்கள் ஆதார் நம்பரு, உங்களுடைய கைபேசி நம்பரு, அதுக்கடுத்து உங்கள் மெயில் ஐடி அதை எழுதிருங்க. வேறு ஏதாவது முன் அனுபவம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத 9வது காலத்தில் மென்ஷன் பண்ணிடுங்க. 10வது காலத்தில் உங்களோட அட்ரஸ் எழுதி கையெழுத்து போட்டு 4 இடம் போட்டு ஃபில் பண்ணி நீங்கள் வந்து என்ன செய்யணும், செல் இதுக்கு வந்து அனுப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு வேலை வாய்ப்பு பற்றி பார்க்கலாம்.